أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين كفروا وصدوا عن سبيل الله أضل أعمالهم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரா முஹம்மதை நாம் தொடங்கி இருக்கிறோம். அதனுடைய முன்னுரையை பார்த்துவிட்டு பின்பு சூரா முஹம்மதினுடைய முதல் மூன்று வசனங்களை நாம் பார்த்திருக்கின்றோம். நான்காவது வசனம் தொடக்கம் ஒன்பதாவது வசனம் வரைக்கும் இந்த மூன்று வசனத்தில் அல்லாஹ் பேசியதையே மிக தெளிவாக அல்லாஹ் பேசுகின்றான். இப்போது அதனுடைய தர்ஜுமாவை பாருங்கள். ஃபஇதா லகீதுமுல் லதீன கஃபரு ஃபலர்பர் ரிகாப். அதாவது நான் ஏற்கனவே முன்னுரையில் சொன்னேன், இந்த சூராவினுடைய வசனங்கள், இந்த சூரா போருக்கான அனுமதி வழங்கப்பட்டு விட்டது, ஆனால் போர் இன்னும் தொடங்கவில்லை. போருக்கான அனுமதி வழங்கப்பட்டு விட்டது, ஆனால் போர் இன்னும் தொடங்கவில்லை. இதற்கு இடையில் முஃமின்களுக்கு எதை அறிவுறுத்த வேண்டுமோ அந்த அறிவுறுத்தலை அல்லாஹு தஆலா பேசுகின்றான். ஃபஇதா லகீதுமுல் லதீன கஃபரு ஃபலர்பர் ரிகாப். போர்க்களத்தில் இறை நிராகரிப்பாளர்களை நீங்கள் சந்தித்தால், சந்திக்க நேரிட்டால், உங்களை வாழ விடாமல், உங்களை முஃமின்களாக இருக்க விடாமல், நீங்கள் மக்காவிலிருந்து இடம்பெயர்ந்து புலம்பெயர்ந்து மதீனாவிற்கு வந்து தங்களுடைய தீனை காப்பாற்றிக் கொள்ளலாம் என்று நினைத்து ஒதுங்கி இருந்தாலும், உங்களை வம்புக்காக இழுப்பவர்கள், உங்களோடு சண்டை புரிய வேண்டும் என்று நினைப்பவர்கள் உங்களை போர்க்களத்தில் சந்தித்தால், ஃபஇதா லகீதுமுல் லதீன கஃபரு சந்தித்தால், ஃபலர்பர் ரிகாப் சந்தித்த உடனே நீங்கள் செய்ய வேண்டியது அவர்களுடைய கழுத்தை வெட்டிவிடுங்கள். முதல் கட்டம் ஃபலர்பர் ரிகாப். இது அல்லாஹின் புறத்திலிருந்து முஃமின்களுக்கு போர்க்களத்தில் தரக்கூடிய மிக அழகான உபதேசம் இது. ஃபலர்பர் ரிகாப், அவர்களை நீங்கள் வெட்டி விடுங்கள். இதுதான் எதிரி படையை பலவீனப்படுத்தக்கூடிய முறை. ஃபலர்பர் ரிகாப் ஹத்தா இதா அஸ்கன்துமூஹும். அல்லாஹ் தஆலா எவ்வளவு ஒரு சிறிய சிறிய வார்த்தையில பேசுறான் பாருங்க, எவ்வளவு பெரிய விஷயத்தை. ஹத்தா இதா அஸ்கன்துமூஹும், இந்த போர் புரிந்து போரிலிருந்து நீங்கள் வெற்றி அடைந்து உங்களுடைய போர் வேலைகள் எல்லாம் முடிந்து விட்டால், போர்க்களம் ஓஞ்சி போச்சு, போ சூடு பறக்க அனல் பறக்க அடுப்பு கொதிக்க போர் புரிந்து நீங்கள் எதிரிகளை வீழ்த்தி விட்டீர்கள், எதிரிகளை நீங்கள் கொன்று குவித்து விட்டீர்கள், அல்லாஹு தஆலா உங்களுக்கு வெற்றியை வாகை சூடினான். பின்பு இந்த போரில் இருந்து நீங்கள் முடித்து கொண்டால், ஹத்தா இதா அஸ்கன்துமூஹும் ஃபஷுத்துல் வசாக, பிணை கைதிகளாக பிடிக்கப்பட்டிருப்பீர்களே, உங்ககிட்ட பயந்து உயிருக்கு பயந்து உங்ககிட்ட சரணடைந்திருப்பார்கள். ஃபஷத்துல் வசாக், அந்த அந்த கைதிகளை, பிணை கைதிகளை இறுக்கமாக கட்டி நீங்கள் பலப்படுத்துங்கள், அவங்கள விட்டுறாதீங்க.
இது ரெண்டாவது பலம். உங்களுடைய போருக்கான முதல் பலம் அவர்களை வீழ்த்துவது. இரண்டாவது, யாரை கைதிகளாக நீங்கள் பிடிப்பீர்களோ அவர்களை இறுக பற்றி கொள்ளுங்கள், நல்லா கட்டியமா கட்டி வைங்க. இதுதான் எப்போ இப்போ நம்ம எல்லாம் பேசுறோம்ல, இந்த போர் நடக்கக்கூடிய நேரத்தில் பலஸ்தீன் இஸ்ரேலை ஏன் கைதிகளை பிடிக்கிறாங்க, ஏன் வச்சிட்டு இருக்கிறாங்க, ஏன் பணைய கைதிகளை வைக்கிறாங்க, ஏன் என்பதை அல்லாஹு தஆலா ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னதாகவே மிக அழகான ஒரு உபதேசம் செய்கின்றான் முஃமின்களுக்கு. ஃபஇதா அஸ்கன்துமூஹும் ஃபஷுத்துல் வசாக், நீங்கள் போரில் இருந்து முடித்து கொண்டால் அந்த கைதிகளை நீங்கள் இறுக்கமாக நன்கு கட்டி வையுங்கள், இதுதான் உங்களுக்கு தேவைப்படும். ஃபஇம்மா மன்னம் பஅது வ இம்மா ஃபிதாஅன் ஹத்தா தலஅல் ஹர்பு அவ்ஸாரஹா, இந்த கைதிகளிடத்தில் நீங்கள் எப்படியும் நடந்து கொள்வதற்காக அல்லாஹ் உங்களுக்கு அனுமதி அளித்திருக்கின்றான். அந்த கைதிகளையும் நீங்கள் கொல்லலாம், அந்த கைதிகளோடு நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ளலாம், அந்த கைதிகளை பணைய கைதிகளாக வைத்து பிணை தொகையை நீங்கள் வாங்கி கொண்டு இவர்களை விடுவிக்கலாம், அல்லது உங்களுடைய டிமாண்ட் என்னவோ அந்த டிமாண்டை இந்த கைதிகளை வைத்து நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ளலாம். இப்ப இந்த போர்க்களத்தின் மூலம் அந்த கைதிகளை பிணை கைதிகளாக அல்லாஹ் கொடுப்பதும் ஒரு நிஅமத். ஃபஇம்மா ஹத்தா இதா அஸ்கன்துமூஹும் ஃபஷுத்துல் வசாக் ஃபஇம்மா மன்னம் பஅது, அல்லாஹ் தஆலா நான் எதை முற்படுத்துறான் பாருங்க, நீங்கள் அவர்களை மன்னித்து அவர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளலாம். இது ஃபர்ஸ்ட். வ இம்மா ஃபிதாஅன் ஹத்தா தலஅல் ஹர்பு அவ்ஸாரஹா, அதே போன்று அவர்கள் தங்களிடத்தில் போர் புரிய மாட்டார்கள் என்று பின்வாங்கி செல்லும் வரைக்கும், இந்த நாள் வாழ்நாள் வரைக்கும் அந்த கைதிகளுக்கு நீங்கள் பிணை தொகையாக ஆக்கிக் கொள்ளலாம், அல்லது அவர்களை நீங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், உங்களுக்கு அனுமதி வழங்கப்படுகின்றது. பின்பு அல்லாஹ் பேசுறான், ஸாலிக, இதெல்லாம் ஏன் அல்லாஹ் செய்யறான் தெரியுமா? வலவ் யஷாஉல்லாஹு லன்தஸர மின்ஹும், அல்லாஹ் நாடி இருந்தால் இந்த போரே இல்லாமல் அவர்களை தண்டித்திருப்பான், உங்களை முஃமின்கள் என்று வெற்றி அடைய செய்திருப்பான். வலவ் யஷாஉல்லாஹு லன்தஸர மின்ஹும், இந்த போரே இல்லாமல் அல்லாஹ் நாடி இருந்தால் அவர்களுக்கு தண்டனை வழங்கி இருப்பான், உங்களை உயர்த்தியிருப்பான். என்றாலும் வலாக்கின் லியபுலுவ பஅதகும் பிபஅதின், உங்களில் சிலரை கொண்டு சிலர்களை அல்லாஹ் சோதிக்க விரும்புகின்றான். உங்களுடைய ஈமான் எப்படி இருக்கிறது, அவர்களுடைய பாத்தில் எப்படி இருக்கிறது என்பதை அல்லாஹ் சோதிக்க விரும்புகின்றான். இந்த சோதனையில் உங்களில் சிலரும் கொல்லப்படலாம், எதிரிகளின் கரத்தால் உங்களில் சிலரும் ஷஹீதாகலாம், சுஹதாக்களாக மாறலாம். வல்லதீன குதிலூ ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹுடைய பாதையில் எவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்களோ, ஷஹீதாகி விட்டார்களோ, எதிரிகளுடைய கரத்தில் எதிரிகளுடைய வாளுக்கு இரையாகி விட்டார்களோ அல்லாஹுடைய பாதையில், ஃபலை யுதில்ல அஅமாலஹும், அவர்களுடைய செயல்களை அல்லாஹ் ஒருபோதும் அழிக்க மாட்டான். நல்லா விளங்கிக்கணும், இது எங்க ஜாயிண்ட்? அல்லதீன கஃபரு வஸத்து அன் சபீலில்லாஹ், ஃபர்ஸ்ட் வசனம். எவர்கள் அல்லாஹ்வினுடைய பாதையை விட்டு தடுப்பார்களோ நல்லவர்களை, எவர்கள் காஃபிர்களாக இறை நிராகரிப்பாளர்களாக இருப்பார்களோ அவர்களுடைய செயல்களை அழித்து விடுவான். ஆனால் இங்கு யார்? வல்லதீன குத்திலூ ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹுடைய பாதையில் யார் ஷஹீதாகி விடுவார்களோ, ஃபலை யுதில்ல அஅமாலஹும், அவர்களுடைய செயல்களை அவர்களுடைய அமல்களை அல்லாஹ் ஒருபோதும் வீணாக்க மாட்டான். அதே போன்று சயஹ்தீஹிம், அவர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்வான், அவர்களுக்கு நேர்வழி காட்டுவான், அவர்களிடத்தில் நல்ல முறையில் அல்லாஹ் நடந்து கொள்வான். வயுஸ்லிஹு பாலஹும், அவர்களுடைய காரியங்களை அல்லாஹு தஆலா சீர்படுத்தி வைப்பான். இனி மறுமை, சுப்ஹானல்லாஹ், மறுமையே அவர்களுக்கு தான். யார் அல்லாஹுடைய பாதையில் தங்களுடைய உயிரை தியாகம் செய்து விட்டார்களோ மறுமையை படைத்ததே அவர்களுக்குத்தான் போல் அல்லாஹு தாலா அவர்களிடத்தில் நடந்து கொள்வான். சயஹதீஹிம் வயுஸ்லிஹு பாலஹும். அது மட்டும் இல்லாமல் வயுத்ஹிலுஹுமுல் ஜன்னத அர்ரஃபஹா லஹும், சுஹதாக்களுக்கு எந்த சொர்க்கம் இருக்கிறது என்று அல்லாஹ் வாக்களித்தானோ, அவர்களுக்கு புரிய வைத்தானோ, அந்த சொர்க்கத்தை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுப்பான். வயுத்ஹிலுஹுமுல் ஜன்னத அர்ரஃபஹா லஹும், அவர்களுக்கு எந்த சொர்க்கத்தை அல்லாஹ் சொன்னானோ அந்த சொர்க்கத்தை அல்லாஹ் கொடுப்பான். இது ஆறு வசனம் வரைக்கும். போது ஏழாவது வசனத்தில் மீண்டும் முஃமின்களுக்கு அல்லாஹு தஆலா முஃமின்களை வலுப்படுத்துகின்றான். யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இன் தன்சுருல்லாஹ யன்சுருக்கும், அல்லாஹிற்கு நீங்கள் உதவி செய்யுங்கள். அல்லாஹ் உதவியை நாடுபவன் இல்லை, அல்லாஹ் கடன் கேட்பவன் இல்லை, ஆனால் நம்மை ஊக்கப்படுத்துகின்றான். அல்லாஹ்வுடைய தீனுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள், அல்லாஹ்வுடைய தீனுக்கு உதவியாக இருங்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உதவியாக இருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தீனை முன்னெடுத்து கொண்டு செல்ல போராடி கொண்டிருக்கிறார்கள், பாடுபடுகிறார்கள். அவர்களோடு நீங்கள் நில்லுங்கள், உங்களின் சார்பாக இந்த தீன் ஒளி ஓங்கட்டும். இன் தன்சுருல்லாஹ, அல்லாஹுக்காக யார் உதவி செய்கிறீர்களோ, யன்சுருக்கும், உங்களுக்கும் அல்லாஹ் உதவி செய்வான். வாக்கு இது அல்லாஹுடைய வாக்கு. போர்க்களத்தில் நின்று விட்டோம், வால் இல்லை, கேடயம் வளைஞ்சி இருக்கு, ஈட்டிக்கள் துருப்பிடித்திருக்கு, எதை பத்தியும் நீங்க கவலைப்பட வேண்டாம். நீங்கள் அல்லாஹுக்காக வந்து விட்டீர்கள், அல்லாஹுடைய உதவி உங்களின் மீது இருந்து கொண்டே இருக்கும். இன்ஷா அல்லாஹ் யன்சுருக்கும், அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான். வயுசப்பித் அக்தாமக்கும், உங்களுடைய பாதங்களை அல்லாஹ் ஸ்திரப்படுத்தி வைப்பான், உறுதிப்படுத்தி வைப்பான். மேலும் வல்லதீன கஃபரு ஃபதஅஸல் லஹும் வஅதல்ல அஅமாலஹும், எவர்கள் இறை நிராகரிப்பாளர்களாக இருக்கிறார்களோ, அல்லாஹினுடைய மார்க்கத்தை புறக்கணித்து விட்டார்களோ, ஃபதஅஸல் லஹும், அவர்கள் வீழ்ச்சி அடைந்து கொண்டே இருப்பார்கள். அவர்களுக்கு அல்லாஹு தஆலா வீழ்ச்சியை கொடுப்பான். வஅதல்ல அஅமாலஹும், அவர்களுடைய செயல்களை அல்லாஹு தஆலா அழித்து விடுவான். ஸாலிக, இவையெல்லாம் ஏன் செய்கின்றான் என்றால், பி அன்னஹும் கரிஹூ மா அன்ஸலல்லாஹ், அல்லாஹின் புறத்திலிருந்து இறக்கப்பட்ட வேதத்தை அவர்கள் வெறுத்தார்கள். அல்லாஹின் புறத்திலிருந்து எதை இறங்கியதோ, முஅஜிசாத்துகளாக இருக்கட்டும், நபிமார்களாக இருக்கட்டும், வேதங்களாக இருக்கட்டும், வானவர்களாக இருக்கட்டும், இவை அனைத்தையும் அவர்கள் வெறுத்தார்கள். ஸாலிக பி அன்னஹும் கரிஹூ மா அன்ஸலல்லாஹ் ஃபஅஹ்பத அஅமாலுஹும். எனவே அவர்களுடைய செயல்களை அல்லாஹ் அழித்தும் விட்டான், அழித்தும் விடுவான் என்று அல்லாஹு தஆலா ஒன்பது வசனங்கள் வரைக்கும், மூன்று வசனங்கள் நீங்களாக நான்கு முதல் ஒன்பது வசனம் வரைக்கும் அல்லாஹு தாலா அந்த மூன்று வசனங்களுடைய தெளிவை மீண்டும் இப்போது பயான் செய்து காட்டினான். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய விளக்கத்தை நாம் தொடர்ச்சியாக பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.